Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சினுடைய ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஜீரோ பதினெட்டு தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக இப்படியே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ பதினெட்டு அப்படியே வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா அப்படி வரக்கு, ஏன்னா ஒருவேளை வந்து நமக்கு இந்த மாதம் கடைசியாக இருக்கிறதுனால உனக்கு உங்களுக்கு அந்த ஜீரோலாம் பேஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு. நான் இப்போ ஜீரோ வந்து ஒரு ஏ போர்டில் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு என்ன நம்முடைய போடுற எஃபெக்ட்டு கண்டிப்பாக நமக்கான வின்னிங் யாருக்கும் தடுக்கவும் முடியாது. ஏன்னா என்ன சொல்கிறேன்னா, நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு வின்னிங் எடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா நம்முடைய உழைப்பு அதில் இருக்குது. அதனால் அதை யாரும் நம்மளால் நம்மளை தடுக்க முடியாது. முதல்ல புரிஞ்சுங்க, நமக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்குது இல்லைங்கிறது அடுத்த பிரச்சனை. நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஒரு நமக்கு இன்றைக்கி வின்னிங் வேணும் அப்படின்னு நம்ம எஸ்ட் எப்படி எஃபெக்ட் போட்டு நம்ம செய்கிறோமோ அது வந்து நமக்கு கட்டாயமாக நமக்கு ஒரு வின்னிங் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் மாற்றமே இல்லை. உழைப்பு கண்டிப்பாக முயற்சி த மெய்வருத்த கூலி தருங்கிற மாதிரி நமக்கு எப்பயுமே நம்முடைய முயற்சி கண்டிப்பாக நமக்கான ஒரு எஃபெக்டிவாக வேலை செய்யும், கண்டிப்பாக வரும். சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு யாருக்காச்சும் நம்ம நம்முடைய நம்முடைய நம்ம வந்து ஏற்கனவே வந்து அதிர்ஷ்ட நாள் காட்டின்னு சொல்லி ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம். நம்முடைய சேனல்லே வருது. எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, இதை வந்து முழுக்க முழுக்க வந்து உங்களுடைய இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு நான் பெரிய அளவில் நீங்கள் போடலாமா, இல்லை சின்ன அளவுலேயே போட்டுக்கலாமா, நாளைக்கு நஷ்டம் வருமா நஷ்டம் வராதா, இல்லை இல்லை பெரிய வே வேறு ஏதாவது ஒரு வேலை புதுசாக ஏதாவது வேலையை தொடங்கலாமா, இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் செய்யலாமான்னா நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய நாள் நேரம் நாள் இன்றைக்கி எப்படி இருக்குது, இன்றைய நாளில் உங்களுக்கு கோச்சாரம் என்ன சொல்லுது, உங்களுடைய ராசிக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது இல்லாமல் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை வந்து பூர்த்தி ஆகாதுங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா சனி பகவானுடைய அந்த அந்த கோ கோச்சார கிரகங்களுடைய சுழற்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து நமக்கு கட்டாயமாக நமக்கு தேவைப்படும். அது இல்லாமல் நமக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயங்கள் எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக நீங்கள் எது பார்க்குறீங்களோ இல்லையோ, நீங்கள் கட்டாயமாக நம்முடைய ராசி பலன் வீடியோ நீங்கள் பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயே வந்து நம்ம குறிப்பிட்டு உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் என்னங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சி சொல்லிடுவோம். அது ரொம்ப முக்கியம். அது போக இன்றைய நாளில் உங்களுக்கு கோச்சார பலன் என்ன சொல்லுது, உங்களுக்காக மட்டும்தான் நம்ம ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னமும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே படிக்கணும். நம்ம இப்போ தான் வந்து ஒரு ஆறு மாத காலம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேயே வந்து நம்ம கோச்சாரம் கணிக்கிறது ரொம்ப ஈஸி தான். கோச்சாரத்துக்கு ஒரு மூணு மாதம் ட்ரைனிங் இருந்தால் போதும், கோச்சாரம் கணிச்சிடலாம். அது போக நம்ம இன்னும் முழுக்க முழுக்க ஜோதிடத்தை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்றரை வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரும். இப்போ நம்ம ஒரு ஆறு மாத காலம் தான் நம்ம பண்ணியிருக்கோம். கோச்சார பலன்கள் நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். உங்களுக்காக தான் நம்மளோட ரிஸ்க் எடுத்து கற்றுக்கிட்டு இருக்கோம். அது வேறு சாஃப்ட்வேர் வாங்கி கோச்சார கிரகங்களை பற்றி நம்ம நிறையா படித்து உங்களுக்காக தான் மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் ஆகும். ஜென்ம சனி காலங்களில் ஒரு மனிதன் என்ன பண்ணலாம், அஷ்டம சனி காலங்களில் என்ன பண்ணலாம், ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். விரய சனி காலங்களில் நம்ம என்ன பண்ணுவாங்களா, பொங்கு சனி காலங்களில் என்ன பண்ணலாம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சனி பகவானுடைய பயிற்சிங்கிறது நம்ம ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாத அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ப பேசிக்காக பேசும் அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் வந்து நம்ம ஜாதகத்துக்கு ஈக்குவலாக நமக்கு இந்த கோச்சார பலன்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வேலை செய்யும். அது வேலை செஞ்சிச்சு அப்படின்னா நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு வேலை செய்யும். சரிங்களா? அதனால தான் நம்ம சொல்கிறோம், நீங்கள் எந்த சிக்கல்லையும் சிக்கிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் நம்முடைய வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தா தான் நீங்கள் நல்லாயிருக்கணும் அப்படின்னு சொல்ல வரல. இப்போ நம்ம வீடியோவே பார்க்கணுங்கிறது தான் கிடையாது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பேசிக்காக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஆறு ராசி பலன் பார்க்குறதுங்கிறது உங்களுக்கு ஒரு ஒரு ஹாப்பினட்டாகவே வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு அதிலேருந்து உங்களுக்கு என்ன தோணுன்னா, இன்றைக்கி நம்ம இது செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படிங்கிறது நீங்கள் சுதாரிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. டே இங்கே ஒரு பள்ளம் இருக்குடா பார்த்து போடான்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயந்தான் அந்த ராசி பலன். சரிங்களா? இங்கே ஒரு பள்ளம் இருக்குடா, இங்கே முள் இருக்குடா, இங்கே வந்து பள்ளம் இருக்குது பார்த்து போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து இந்த ராசி பலன். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் ராசி பலன் போ பார்க்குறவங்க பூரா அவங்க நல்லா இது பண்ணிடுறாங்க, வீடியோ போட்டு அவங்க சம்பாதிக்கிறாங்க, அதுக்காகவே பண்ணவே மாட்டாங்க. மேக்ஸிமம் ராசி பலனுங்கிறது கோச்சார கிரகங்கிறது நீங்கள் எப்படி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கா இல்லையான்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்க போகிறீங்க, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி செய்ய தெரியும்? இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கே ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் கூட நல்ல நேரம் பார்க்குறாங்க. என்ன காரணம்? கோச்சார கிரகங்கள் எங்களுக்கு பா இதுக்கான வழி விடுதா, இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு வழி விடுதா, அதுக்கான நல்ல நேரமாங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து கோச்சார கிரகங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து இன்றைக்கி வந்து நானூற்றி இருபத்தி மூணு இல்லையா, நானூற்றி இருபத்தி மூணு தான் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு. ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி எட்டு. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். இரநூத்தி இருபத்தி ஆறுங்கிறது நமக்கு நம்பராக இருக்குது. சரிங்களா? இதில் வச்சு நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இன்றைக்கி. இன்றைய பொறுத்த வரைக்கும் முப்பதாம் தேதி இல்லையா, நம்ம வந்து போட்டு பார்த்துட்டோம், சில விஷயங்கள் போட்டு பார்த்துட்டோம். இன்றைக்கி ஓரளவுக்கு சூப்பராக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து நிறைய படிக்கிறோம் ஜோதிடத்துலேயும், நமக்கு ஒன்று ரெண்டு கிடையாது. பிரசன்ன ஜோதிடம் பார்க்குறோம், நாடி ஜோதிடம் படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் படிக்கிறோம். கண்டிப்பாக இது வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, இதை மூலியமாக இந்த ஜோதிடத்தின் மூலியமாக என்ன மாதிரியான நம்ம லாட்ரிக்கு சம்மந்தமானது, அதாவது நம்ம இந்த மூன்று நம்பருக்கு நினச்ச சம்மந்தமானது எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சு தான் நம்ம வரப்போகிறோம். பார்க்கலாம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் இருபத்தி அஞ்சு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு ஜீரோ, பி போர்டில் மூணு. ஆறாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு பதினாறு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் நமக்கு ஜீரோ. நேற்று நாற்பத்தி ஒரு நாளாக இருந்துச்சு, அது நமக்கு வந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் நமக்கு ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி ரெண்டாம் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஆறு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் உங்களுக்கு ஆறு. ஏ அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஏ இருபத்தி மூணு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்தொம்போது, பி போர்டில் இருபத் முப்பத்தி நாற்பத்தி மூணு, இருபத்தி ஆறு. சரிங்களா?
அதே மாதிரி வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பதினாறு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் நமக்கு ஜீரோ. இதுதான் பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வருது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ இருக்குது அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழு நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி பத்து, நூற்றி ஏழு, ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி ஒன்று, ஏழ்நூற்றி ஒன்று, ஜீரோ எண்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி எட்டு, எட்நூற்றி பதினேழு, ஜீரோ பதினேழு, நூற்றி எட்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கோங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்றதை பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு மூணு நம்பருமே வந்து வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் கண்டிப்பாக கிடைக்கிது. அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஒன்று, ப பத்து, ஜீரோ ஏழு, பதினெட்டு, எழுபது, ஜீரோ ஒன்று, ஜீரோ எட்டு, எண்பத்தி ஒன்று, பதினேழு, ஜீரோ எட்டு, ஜீரோ ஒன்று, அதே மாதிரி பதினேழு. இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, நாலு ரெண்டு மூணு, அவ்வளோதான். நானூற்றி முப்பத்தி ரெ இருபத்தி மூணு. சரிங்களா? இந்த நானூற்றி இருபத்தி மூணுக்கு பேசிக்காக செட் ஆகணும்னா ஒன்றாம் நம்பர் முதல்ல கொண்டு வரேன். ஏன் ஒன்றாம் நம்பர் கொண்டு வரேன்? ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலுக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வரும். மூணாம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பர் வரும். மூணாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் வந்துடும். ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். ஒத்தப்படையிலேயே ஒத்தப்படை இல்லையா, ஒத்தப்படையிலேயே ஒத்தப்படை நமக்கு அப்படி தான் வரும். ஒத்தப்படையிலே ஒத்தப்படை, ரெட்டைப்படையிலே ரெட்டைப்படை, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாம் என்ன சொல்கிறோன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம், நிறைய வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்திருக்கோம் இல்லையா? அப்போ வந்து நம்ம ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அதே மாதிரி தான் நான் ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். நாலுக்கு ஒன்றுங்கிறதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும் வாய்ப்பு இருக்குது. நிறைய பார்த்துருப்பேன் வீடியோஸ் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு நாலு நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வரும், எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. நாலுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மூணு பவர் நம்பர் டேரெக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கூட பவரில். அப்போ நான் மூணுக்கு எட்டு, மூ ரெண்டுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு, இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரியா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். சேம் டைம் இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே நாலாம் நம்பர் வந்து வேறு மாதிரியான ஜேர்னியில் இருக்குது. இந்த மூணு நம்பருமே வேறு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கீழே கொண்டு வந்திருக்க நம்பர் வேறு மாதிரி இருக்குது. கொஞ்சம் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறோன்னா நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, மூணுக்கு எட்டு. அதே மாதிரி நாலுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ஒன்று, மூணுக்கு ஒன்று, அவ்வளோதான். செமையாக வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், ஜீரோ. ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நாலுக்கு ஜீரோன்னு வரலாம், மூணுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ரெண்டுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஜீரோ கூட நம்ம அதிகமாக பார்க்கல. பட் மூணுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நாலுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நம்ம பார்த்துருக்கோம் எப்பயுமே. ம் அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. வருதான்னு பாருங்கள், மேக்ஸிமம் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்துருக்கோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு பேசிக்கான வாய்ப்பு நாலுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழு, மூணுக்கு ஏழு, மூணு நம்பருக்குமே, அதாவது இந்த மூணு நம்பருக்குமே ஏழாம் நம்பருங்கிறது அடித்து வந்துடும், அடித்து பிடிச்சி வந்துடும் இல்லையா? ஏன்னா நம்ம நிறையா பார்த்துருக்கோம். மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆயிரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் பவரில் மேட்ச் ஆகும். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது எவர் கிரீன், எப்பயுமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜீரோ நம்ம எதிர்பார்க்குறோம், எட்டு எதிர்பார்க்குறோம், சரியாப்பா, அஞ்சு எதிர்பார்க்குறோம், சரிங்களா, மூணு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி இது மாதிரி மெத்தட்ஸ் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். எனக்கும் இது மாதிரியான வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆல் போர்டை தாண்டி இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி கொடுத்தாலும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ட்ரா நமக்கு பக்காவாக மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.